ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இங்கே நம்ம பார்த்துட்ருக்கறேன் இந்த இடம் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையம் மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்கு தெக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு நல்லா மெயின் சிட்டிக்குள்ளே லொக்கேட் ஆகியிருக்கு மூவாயிரத்தி முப்பத்தி நாலு சதுரடி இடம் இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுரூபா சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழ ஸ்ட்ரோலாகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வேவர்ஸ்